ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எம்ஆர்எஃப்ல சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். MRF லிமிடெட் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி பெரம்பலூரில் தான் இருக்குது. வேலைவாய்ப்பு முகாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒர்க்மேன் அப்ரெண்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஆண்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு மாதம் வந்துட்டு நீங்கள் ட்ரைனிங் பீரியட் மாதிரி ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களை பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஐடி ஒன் இயர் கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். மற்றபடி டிகிரிலாம் எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஹைட் என்ன இருக்கணும் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கணும். வெயிட் வந்து மினிமம் ஒரு ஐம்பது கிலோவாவது இருக்கணும். எங்கே ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா MRF லிமிடெட் பெரம்பலூரில் தான் வந்துட்டு ஜாப் சொல்லியிருக்காங்க. பேருந்து மற்றும் போக்குவரத்து அவங்க அரேஞ்ச் பண்ணுறதா, அதாவது பேருந்து மற்றும் கேன்டீன் வசதி அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்னலாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா உங்களுடைய டிசி, மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய PAN card, Aadhaar card, bank passbook, இது எல்லாமே எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுடைய பயோடேட்டாவும் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள். பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. எங்கே அப்படின்னா அரியலூர் மாவட்டத்தில் நடக்குது. பிஎன்எம் திருமகள் திருமண மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கள்ளங்குறிச்சி சாலை பேருந்து நிலையம் அருகில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பதினெட்டாம் தேதியுமே இன்டர்வியூ இருக்குது. ஓகேங்களா? சனிக்கிழமை காலையில் ஒன்பது மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ரவி மினி ஹால் எங்கே இருக்குது அப்படின்னா கலைஞர் அறிவாலயம் அருகில், Karur sorry Karur bypass road, Chathiram பேருந்து நிலையம், திருச்சியில் இன்டர்வியூ நடக்குது. ஸோ ஒரு இன்டர்வியூ அரியலூரில், ஒரு இன்டர்வியூ திருச்சியில். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.